ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்குறோம் அப்படின்னா, உங்கள் அன்புக்குரியவர், ஓகே, உங்களோட ஸ்பெஷல் பர்சன், உங்களுடைய அன்புக்குரிய அந்த நபர் உங்ககிட்ட என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். உங்கள் க்ரஷ்ஷாக இருக்கலாம், உங்களோட நோ கான்டாக்டில் இருக்கலாம், ஆர் உங்கள் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். என்ன சொல்ல நினைக்கிறாங்க? My ears perk up any time I hear your name mentioned. Okay, அதாவது அவங்களோட யாராவது உங்கள் பேரை சொன்னாலே அவங்களோட காதுகள் எல்லாம் எழுந்து நிற்குதான். ஓகேங்களா? ஸோ நான் உடனே அலர்ட் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எனர்ஜிக்கான clear deep love based reading என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்ககிட்ட அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட் இருக்குது. ஓகே, ஒரு உங்களுக்குள்ளே டிஸ்டன்ஸ் இருந்தாலும், ஈகோ இருந்தாலும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்தாலும், உங்களோட பேர் வந்து அவங்களுக்கு ஒரு எமோஷ்னல் ஸ்பார்க். ஓகே, யாராவது உங்களோட பேரை சொன்னால், உங்கள் பேரை மென்ஷன் பண்ணாலே அவங்க உடனே வந்து அலர்ட் ஆகுறாங்க. ஓகே, அவங்க எங்கே இருக்காங்க, என்ன செய்கிறாங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு உங்கள் பேரை கேட்டாலே டக்குன்னு உங்கள் ஞாபகம் வந்துடுது. எவ்ரி திங் உங்களை பற்றி தான் அவங்க வந்து ஃபஸ்ட் திங்க் பண்ணுறாங்க. ஓகே, அவங்க வந்து உங்களை பற்றி யார்கிட்டேமாவது போய் கேட்குறாங்க, விசாரிக்கிறாங்க, பட் இன்டைரக்ட்லி, டைரெக்டாக போய் கேட்குறது இல்லை. இன்டைரக்டாக வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லை ஏதோ உங்கள் ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலாக யார் இருக்காங்களோ அவங்க மூலயமா உங்களை பற்றி தெரிஞ்சுக்க அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, உங்களோட அப்டேட்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டியை வந்து உங்களை மீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எனர்ஜியை கொடுக்குது. ஓகேவா? உங்ககிட்ட பேசணும், உங்களை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள ட்ரிகர் பண்ணுது. So they do care but secretly. நீங்கள் அவங்க நம்மளை கண்டுக்கவே இல்லை அப்படின்லாம் கவலையே படாதீங்க. அவங்க சீக்ரெட்டாக உங்களை கேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க, உங்களை நினச்சிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களால வந்து உங்களை கம்ப்ளீட்டாக மறக்க முடியல. ஓகே, கம்ப்ளீட்டாக ஃபர்கெட் பண்ண முடியல. ஒரு இந்த மெசேஜ் சொல்கிற ஒரு உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க உங்களை இக்னோர் பண்ணலை, மூவ் ஆன் பண்ணலை, மறக்கலை. ஓகே, உங்களை நினச்சாலே அவங்களுக்குள்ள அவங்க பாடி வந்து ரியாக்ட் பண்ணுது ஆட்டோமேட்டிக்காக. அவங்களோட இயர்ஸ் பர்க்கப் அப்படிங்கிறது ஒரு எமோஷ்னல் ரிஃப்ளெக்ஸ். ஓகேங்களா? அது வந்து pure love pull. Okay, so அவங்க உங்களுக்காக லாங்கிங் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களை மிஸ் பண்ணுறாங்க, உங்கள் மேலே டிசைர் அதிகமாக இருக்குது, எமோஷ்னலி உங்கள் கூட கனெக்டடாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே ஆக்டிவாக இருக்குது. அதை எல்லாத்தையுமே அவங்க வந்து ஹேட் பண்ணுறாங்க. பட் ட்ரூத் என்ன அப்படின்னா, உங்களோட பேர் வந்து அவங்கள வந்து ஷேக் பண்ணுது. Okay, your name shakes them inside. ஓகேங்களா? ஸோ இந்த மெசேஜ் உங்ககிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் இன்னுமே உங்களை கேர் பண்ணுறேன், உங்களோட பேரை கேட்டாலே என்னால் நார்மலாக இருக்க முடியலை அப்படிங்கிறது தான்.